அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் புலத்தியருக்கு அருளி செய்த ஞான விளக்கம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு யோகிக்கு என்னென்ன விடயங்கள் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்பதை குறித்து மெல்ல மெல்ல முழுமையான விளக்கத்தை புலத்தியருக்கு அகத்தியர் சொல்லியிருந்ததை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளை இந்த பதிவிலும் தொடர்ந்து பார்க்கலாம். இருந்திட்ட சூட்சம் அரிதாரம் சாரம் ஏழேழும் ஏழு அதிலே மனம்தான் சொக்கி இருந்திட்டேன் மேல் மூலம் கணேசன் மூலம் இரண்டுக்கும் எட்டாத அறிவின் மூலம் தெரிந்திட்டோம் மெஞ்ஞான தீபமான சிவக்கொழுந்தாம் அறிவாக அதனுள் சென்று இருந்திட்ட உள்மூலம் ஆதிசூட்சம் இருதயத்தில் அறிந்து அறிவாய் ஓதுவாயே. மூலம் என்றால் தொடக்கம் என்று பொருளாகிறது, விதை என்றும் பொருளாகும். ஒரு மிகப்பெரிய ஆலமரம் என்பது சின்னஞ்சிறிய விதைக்குள்ளே ஒளிந்திருக்கிறது என்றால் அது அதிசயம்தானே. மூலம் என்பது முழுமையான விருட்சத்தை தனக்குள்ளே ஒடுக்கி வைத்திருக்கிறது. மூலம் மட்டும் முழுமையான ஞானத்தை தந்துவிடாது. அந்த மூலம் என்பது முறையாக வளர வேண்டும். அந்த மூலத்திலே தேவையான அளவு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கிற ஐந்து பூதங்களும் இணக்கமாக விருத்தி செய்யக்கூடிய காரியம் நடந்தாக வேண்டும். இவை சரியாக நடந்துவிட்டால் சின்னஞ்சிறிய விதையிலே இருந்து மிகப்பெரிய ஆலமரம் வருவதை எல்லோரும் அதிசயமாக பார்க்க முடியும். இந்த சூட்சங்கள் எல்லாம் புரியாதபடியாக மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அரிதாரம் சாரம் ஏழேழும் ஏழதிலே மனம்தான் சொக்கி என்று சொல்லுவதால் அரிதாரம் என்பதை எப்போது பயன்படுத்துகிறோம்? சாமானிய மனிதன் கூத்து கட்டுவதற்கு, அதாவது நாடகத்திலே நடிப்பதற்கு, தன் முகத்தை அழகாக காட்டுவதற்காக அரிதாரத்தை பூசிக்கொள்ளுகிறான். அதன் மூலமாக தன்னை பளபளப்பாக மாற்றிக்கொண்டு அந்த நிலையிலே தான் சொல்லும்போது எல்லோரும் தன்னுடைய சொல்லை கேட்பார்கள், தன்னுடைய நடிப்பை பாராட்டுவார்கள், தன்னுடைய பாடல்களை கவனமாக கேட்பார்கள் என்று அவன் கருதுகிறான். வெற்று அலங்காரத்தின் மூலமாக இவற்றை சாதித்த முடியும் என்று அந்த நாடக நடிகன் கருதுகிறான். ஆனால் நாடகத்திலே நடித்துக் கொண்டிருந்தாலும் கூட தான் யார், தன்னுடைய நிலை என்ன என்பதை பற்றி அவனுக்கு தெளிவாக தெரியும். அது மட்டுமல்லாது நாடகத்தை கண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் கூட இது நாடகம்தான் என்பது தெளிவாகவே தெரியும். தெரிந்திருந்தும் கூட நடிப்பவனும் நடிக்கிறான், பார்ப்பவனும் ரசிக்கிறான். இது தொடர்ந்து நடந்தபடியாகவே இருக்கிறது. அது காரணமாக ஏழு ஏழு பிறவிகளாக இந்த ஆன்மா என்பது பற்பல உடல்களை எடுத்து பிறந்துவிட்டது. குருவியாக பிறந்திருந்த போது அந்த வாழ்க்கை சுகமாக தென்பட்டது. பன்றியாக தெரிந்த போது அந்த வாழ்க்கையும் சுகமாக தென்பட்டது. இப்போது மனிதனாக பிறந்திருக்கும் போது இந்த வாழ்க்கையும் கூட ஆனந்தமாகவே தென்படுகிறது. இப்படி தான் எடுத்திருக்கக்கூடிய பிறவிகளை எல்லாம் இதுதான் உண்மை என்று கருதியே ஆன்மா பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மனமாயை என்கிற மயக்கம் நீங்க வேண்டும். மேல் மூலம் என்பது கணேசன் மூலம். கணேசன் என்று எதற்காக சொல்லுகிறார் என்றால், தொடக்கத்தை விநாயகரை வணங்கி தொடங்க வேண்டும் என்று பொதுவாக சொல்லி வைத்திருப்பதால் முதல் மூலம் மேல் மூலம் என்பது கணேசனுடைய மூலம் என்று குறிப்பிடுகிறார். இதற்கு காரணம், உள்நாக்கு என்பது தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பகுதியை பார்க்கும் போது அது விநாயகரின் முகவடிவத்திற்கு ஒத்திருக்கிற காரணத்தால் அதை கணேசன் மூலம் என்று குறிப்பிடுகிறார்கள். அண்ணாக்கு பாதை வழியாக சரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மனத்தின் சஞ்சாரம் என்பது மெஞ்ஞான தீபத்தை நமக்கு ஏற்றிக் கொடுக்கிறது. 2க்கும் 8க்கும் இடையிலே இருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டுக்கும் இடையிலே மனத்தை செலுத்தி அதை சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்த பழகிவிட்டால் உனக்கு உள்மூலம் என்று அழைக்கப்படக்கூடிய தொடக்க புள்ளி என்பது விளங்கிவிடும். இதை சரியாக தெரிந்து கொண்டு விட்டால் உன்னுடைய ஹிருதயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனைத்தானத்திலே மனத்தை நிறுத்தி பழகிவிட்டாய், நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் என்பதை அகத்தியர் இங்கே புலத்தியருக்கு விரிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஓ, அதுக்கு அறிவு குரு நாமே சொன்னோம். உற்றமொழி நான் சொன்ன தண்டகத்தில் ஓதுதற்கு சித்தித்த பொருளைச் சொல்லி உற்பணமாய் மெய்ஞான கிரிகை சொன்னோம். மாது தர்க்கம் செய்து முனை மாயை மூட்டும் மாயதனை தவிப்பதற்கு வகையும் சொன்னேன். பாதகர்க்கு கிட்டாது பயனை காணான் புத்தி வைத்து விட்ட குறை பார்த்து தேரே. ஒரு யோக சாதகனுக்கு அவனுடைய அறிவே குருவாக மாறி அமைகிறது என்பதையே அகத்தியர் இங்கே புலத்தியருக்கு சொல்லுகிறார். இந்த கருத்தையே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே அறிவு என்பது ஆணாக இருக்கிறது, அதுவே ஞானத்தை பெறுவதற்கான வழியை கொடுக்கிறது என்று சொல்லியிருந்த கருத்துக்கள் ஒப்பு நோக்கத்தக்கது. மாது தர்க்கம் செய்து முனை மாயை மூட்டும் என்று சொல்லுவதால் மாது என்று இங்கே சொல்லுவது ஜீவசக்தியாகிய வாயுவை. அதாவது ஜீவசக்தியாகிய வாயு என்பது புலன்கள் வழியாக வெளியே சென்று சஞ்சரிக்கும் போது புலன்கள் வழியாக பார்த்த கேட்ட நுகர்ந்தவற்றையெல்லாம் உண்மை என்று கருதி அதன் மூலமாக பலவிதமான தர்க்கவாதங்களை ஏற்படுத்தி இந்த உலகம்தான் நிலையானது என்பது போன்ற ஒரு மாயத் தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. இந்த மாயையை தவிர்த்துக் கொள்வதற்கு வகையை சொல்லியிருக்கிறேன். என்ன செய்ய வேண்டும்? சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி யோக சாதனம் பயில வேண்டும். அப்பொழுது மாத்திரமே மெய்யான ஞானக்கிரியை என்பது உனக்கு புரிய வரும். முறையாக நான் சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய இந்த யோக பயிற்சிகளை சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி சரியாக மனத்தை கொண்டு செய்யக்கூடிய உன்னுடைய இடைவிடாத பயிற்சியின் மூலமாக நீ சாதித்துக் கொள்வாய்.
விட்டகுறை என்பது எவருக்கு இருக்கிறதோ அவருக்கு மட்டுமே இந்த ஞானம் என்பது சித்திக்கும். இதை பற்றி நான் பலமுறை உனக்கு சொல்லியிருக்கிறேன். எனவே என் மகனே புலத்தியா, உன்னுடைய கர்ம வினைகளுக்கு அனுசரித்து நீ செய்யக்கூடிய இந்த யோக பயிற்சியின் வெற்றி சற்று முன்பின்னாக உனக்கு கிடைக்கக்கூடும். மனம் தளர்ந்து விடாதே, சோர்ந்து விடாதே. இடைவிடாது செய்யக்கூடிய பயிற்சியின் மூலமாக நிச்சயமாக நீ பராபரத்தை அறிந்து கொள்வாய் என்று அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுகிறார். பார்க்கையிலே அறிவு குரு தன்னை பாரு, பட்சணியில் நாம் சொன்ன கருவை பாரு, இயற்கையிலே அறிந்து கொள்ள தப்போ இல்லை, ஈசனுமே நீயாவாய் மேலும் கேளு, மார்க்கம் அது அம்மாளுக்கு உகந்த பிள்ளை, மாசற்ற நாதாக்கள் உன்னை மெச்ச, சேர்க்கையிலே சேர்ந்து குரு பாதத்துள்ளே சேர்ந்து நவகோடி சித்தும் ஆடலாமே. என் மகனே புலத்தியா, நான் சொல்லக்கூடியவற்றையெல்லாம் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று நீ கருதி இருக்கக்கூடும். 9 கோடி விதமான சித்துக்களை ஆட முடியும். அத்தனை ஆற்றல்கள் உனக்குள்ளே இருந்து வெளிப்பட்டு வரும் என்று குறிப்பிடுகிறார். இதற்கு காரணம் யாதென்றால் மனிதர்களுடைய எண்ணம் இப்படித்தான் இருக்கிறது. ஒரு காரியத்தை செய்தால் இந்த காரியத்தின் மூலமாக எனக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்று கேட்பது வழக்கமாக இருக்கிறது. எனவே சீடனுக்கு ஆசையை மூட்டி அதன் பிறகு அவனை யோக பயிற்சிக்குள்ளே அழைத்துச் செல்வது என்பது குருமார்களுடைய வழக்கமாக இருக்கிறது. அதுபோலவே புலத்தியருக்கு உனக்கு 9 கோடி சித்துக்கள் கிடைக்கும், நான் சொல்லுவதைப் போல பயிற்சி செய்தால் என்று சொல்லிய போது, அடடா, இந்த சித்துக்கள் நமக்கு வேண்டுமே என்கிற ஆசையோடு பயணிக்கத் தொடங்குவார்கள். முறையாக யோக பயிற்சியிலே ஈடுபடும் போது இந்த உலகம் சார்ந்திருக்கக்கூடிய தேகாத்ம புத்தி தேவையில்லை என்கிற புரிதல் ஏற்பட்டுவிடும். இந்த உலகம் மாயை என்கிற புரிதல் ஏற்பட்டுவிடும். அந்த புரிதல் ஏற்படும் போது குரு சொன்ன உண்மையான வார்த்தைகள் அப்போது சீடனுக்கு தெளிவாகவே விளங்கிவிடும். இதற்காகவே நான் சொன்ன கருவை பாரு, குருவை பாரு என்று அகத்தியர் சொல்லுவதன் காரணம். ஈசன் நீயாகவே மாறிவிடுவாய் என்பதை புரிந்து கொள். அது மட்டுமல்ல, அம்மாளுக்கு உகந்த பிள்ளையாக நீ இருப்பாய். ஜீவசக்தியாகிய வாயுவை சரியாக வயப்படுத்தி ஞானத்தை பெறக்கூடிய ஆற்றல் பொருந்திய பிள்ளையாக நீ மாறிவிடுவாய். அது மட்டுமல்ல, உனக்கு முன்பு ஞானத்தை பெற்றிருந்த நாதாக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய முன்னோர்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக மெச்சிக்கொள்வார்கள். பரவாயில்லை, என் மகனும் சரியாக பயிற்சி செய்து என்னைப் போலவே ஞானியாக உயர்ந்து விட்டான் என்று சொல்லி உன்னை வாழ்த்துவார்கள். எனவே குருபாதத்திலே உன்னுடைய மனத்தை செலுத்து. புறத்திலே வந்து அமைந்திருந்த குருவாக இருக்கட்டும், அகத்துள்ளே இருக்கக்கூடிய குருவாக இருக்கட்டும், காரணகுரு காரியகுரு ஆகிய இந்த இருவரிடத்திலுமே முறையாக நீ மனத்தை செலுத்தி உன்னுடைய வெற்றியை உறுதி செய்து கொள் என்று அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுகிறார். புலத்தியருக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்குமே சொல்லுகிறார். ஆடலாம் நினைத்தபடி சித்தியாகும், ஆதிசிவ சக்தி குரு அமைப்பு தோணும், நாடெல்லாம் வணங்கும் விஞ்ஞானியாவாய், நாதாந்தம் வேதாந்தம் எல்லாம் சித்தி, காடெல்லாம் திரிந்தலைந்து வீணே சும்மா, கருக்குழி வீழாதே மாளாதே ஐயா, தேடாதே தேட்டதுதான் ஞானத்தேட்டு, செப்பினோம் உற்ற மொழி அறிந்து கொள்ளே.
என் மகனே புலத்தியா, இந்த உலக வாழ்க்கை மாயை என்பதை உனக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்து திரிந்து காடுமலைகளிலே அலைந்து திரிந்து உன்னுடைய வாழ்நாளை வீணாளாக கழிக்காதே. ஏதாவது ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்திலே நிலையாக அமர்ந்திருந்து யோக பயிற்சியை மேற்கொள். நாதாந்தம் வேதாந்தம் என்பதை பற்றியெல்லாம் உனக்குள்ளே நான் சொல்லிய கருத்துக்களை கொண்டு ஆராய்ந்து பார். அப்படி ஆராய்ந்து பார்த்துவிட்டால் இந்த நாளெல்லாம் வணங்கக்கூடிய மெஞ்ஞானியாக நீ மாறி அமைவாய். அது மட்டுமல்ல, சிவசக்தி தத்துவத்தை நீ புரிந்து கொள்வாய். கருக்குழியிலே வீழாதே. மறுபடி மறுபடி பிறக்கக்கூடிய இந்த பிறவித்தழைக்குள்ளே நீ வீழ்ந்து விடாதே. காமவயப்பட்டு பெண் மாயையிலே சிக்கி நீ உன்னை தொலைத்து விடாதே. உண்மையான தேடுதல் என்பது ஞானத்தை குறித்தான தேடுதலாக இருக்க வேண்டும். அந்த தேடுதல் தான் உனக்கு முத்தி மோட்சத்தை கொடுக்கும். வேறு எதையும் தேடாதே, வேறு எதையும் நாடாதே, வேறு எதை பற்றியும் சிந்திக்காதே. என் அருமை மகனே புலத்தியா, நான் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை முறையாக புரிந்து கொண்டு ஞானத்தை சரியாக புரிந்து வெற்றி பெற வேண்டும், முத்தி பெற வேண்டும் என்பதில் மட்டுமே உன்னுடைய நோக்கம், குறிக்கோள் என்பது இருக்கட்டும். குறிக்கோளை விட்டுவிடாதே. நான் இதுவரையிலும் சொல்லி வந்திருந்த முழுமையான ஞான கருத்துக்களை விட்டுவிடாதே. என்னுடைய மொழியை புரிந்து கொள். மொழியை உனக்குள்ளே சரியாக ஆராய்ந்து பார்த்து உண்மை பொய் என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள். அப்பொழுது நான் சொல்லிய கருத்துக்கள் எல்லாம் உனக்கு புரியும் என்று கருதுகிறேன். ஞானத்தை தேடுவது, ஞானத்தை அடைவது என்பதெல்லாம் உன்னுடைய விடாமுயற்சி மற்றும் இடைவிடாத பயிற்சியில்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள் என்று அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, அகத்தியர் பெருமான் மட்டுமல்ல, அனைத்து சித்தர்களுமே ஆரம்ப நிலையிலே பலவிதமான கோட்பாடுகளை கொண்டிருந்தாலும் யோக வெற்றியை சுவைக்கும் போது பலவிதமான உன்னத கோட்பாடுகளை கண்டறிந்து தங்களுடைய சீடர்களுக்கு சொல்லிச் சென்றார்கள். சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசிக்க வாசிக்க ஞானம் குறித்தான நம்முடைய புரிதலும் கூர்மையாக்கி கொண்டே போகும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.